ஐயா மகாஜனங்களே, ஓர் நீதிமானுக்கு வந்திருந்த அநியாயத்தை பாருங்க ஐயா. அந்த சேசு நசரேனு பல அற்புதங்களையும் பல நன்மைகளையும் செய்தவருக்கா இந்த கெதி நேர்ந்து விட வேண்டும். அப்படிப்பட்ட இயேசு நசரேனுவை அந்த சண்டாள குருக்களுக்கு பயந்து பிலாத்துராசா மரண தீர்ப்பு அளித்து விட்டார்கள் ஐயா. 2003ஆம் ஆண்டு 20ஆம் தேதி நசரேயனாகிய இயேசுவை சிலுவையில் அறைந்து கொல்லப்படுகிறது. 2003 வருஷம் ஏப்ரல் மாதம் நசரேயனாகிய இயேசுவை சிலுவையில் அறைந்து கொல்லப்படுகிறது.
குருக்களே,
குருவே,
நாம் விருப்பப்படியே எல்லாம் அமைந்து விட்டது. இனி வெற்றி நமக்கு.
ஆம், வெற்றி நமக்குத்தான். ஏதோ சத்தம் கேட்கிறது.
குருக்களே, குருக்களே, கூடாது, கூடாது, என் குருவை கொலை செய்யக்கூடாது குருவே.
என்ன உளறுகிறாய்?
விட்டு விடுங்கள் அவரை, விட்டு விடுங்கள் குருவே, விட்டு விடுங்கள் அவரை.
உளராதே, சற்று தெளிவாக சொல்.
என்ன, நான் உளறுகிறேனா? நீங்கள் தான் உளறுகிறீர்கள். என்னை ஏமாற்றி நயவஞ்சகமாக உங்களுடைய சூழ்ச்சியால் என்னை நீங்கள் என்னை அலப்படுத்திக் கொண்டு என் குருவை நீங்கள் கொலைக்க பார்க்கிறீர்கள். வேண்டாம் குருக்களே, விட்டு விடுங்கள், விட்டு விடுங்கள் குருக்களே.
30 வெள்ளிக்காசுக்கு அள்ளிப்புட்டு அள்ளி போய்விட்டு இப்பொழுது மூச்சு விடாமல் கத்துகிறாயே. போடவே போடவில்லையா?
ஆஹா, உங்கள் வேலை முடிந்து விட்டது என்று போடா என்று சொல்கிறீர்களா? என்ன 30 வெள்ளி பணத்தை நான் இப்பொழுதே கொண்டு வந்திருக்கின்றேன். எனக்கு வேண்டவே வேண்டாம். என்ன பேசுகிறீர்கள்? இந்த நாசமாய் போகின்ற அந்த பணம், இந்த உலகத்தில் அழிந்து போகின்ற பணம் எனக்கு பெரிதல்ல. என் குருவின் ரத்தம் தான் பெரியது. அவரை கொலை செய்ய வேண்டாம் குருவே, கொலை செய்ய வேண்டாம். இவரை விட்டு விடுங்கள்.
யூதா, இன்னும் பணம் வேண்டுமானால் வாங்கிக்கொள். ஆனால் உன் குருவை ஒரு காலம் விடமாட்டோம், விடமாட்டோம்.
வேண்டாம் குருவே, எனக்கு இனிமேல் இந்த நயவஞ்சகமான பணம் எனக்கு வேண்டவே வேண்டாம். என் குருவை விட்டு விடுங்கள், அல்லது என்னை பழிவாங்கிக் கொண்டு அவரை விட்டுவிடுங்கள். குருக்களே, விட்டுவிடுங்கள். உங்கள் காலில் மன்றாடுகிறேன், விட்டுவிடுங்கள் குருக்களே, விட்டுவிடுங்கள். தயவு செய்து விட்டுவிடுங்கள்.
ஆளில் விடலாம் வேண்டாம், ஒண்ணு வேண்டாம். போடா நாயா, வெளியே போடா.
குருவே, வேண்டாம் குருவே, அவரை கொலை செய்ய வேண்டாம் குருவே. அவர் ரத்தப்பலியை நீங்கள் சுமந்து விடுவீர்கள். ஓநாய்களே, பாவ விரியன் பாம்பு குட்டிகளே, விடுங்கள், தயவு செய்து விடுங்கள்.
விடமாட்டேன்.
என் குருவை விடுங்கள். தயவு செய்து என்னை பழிவாங்கிக் கொண்டு அவரை விட்டு விடுங்கள். இந்த உங்களுடைய பணமே எனக்கு வேண்டவே வேண்டாம்.
குருக்களே வாருங்கள்.
நீங்கள் இரக்கப்படாத மனிதர்கள், இரக்கப்படாத மனிதர்கள், நயவஞ்சகர்களே, விரியன் பாம்பு குட்டிகளே, வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளே, என்னை ஏமாற்றி நயவஞ்சகமாய் பழிதீர்த்தல் நான் தான் உங்களுக்கு கிடைத்தேனா? இதோ நீங்கள் பணம் பணம் என்று பணம் என்று சொல்லுகிறீர்களே, இந்த பணத்தை பெற்றுக் கொள்ளுங்கள், அல்லது உங்கள் தேவாலயத்திலே விட்டு இதை எரிந்து விடுகிறேன். பெற்றுக் கொள்கிறா இல்லையா?
வேண்டாம், வேண்டாம், வைத்துக்கொள்.
அப்படியானால் எனக்கு விடுங்கள்.
வேண்டாம்.
உங்கள் நாசமாய் போகிற பணம் நாசமாய் போகட்டும், நாசமாய் போகட்டும். உங்களை நரகத்தில் நான் பார்த்துக் கொள்கிறேன், உங்களை நரகத்தில் நான் பார்த்துக் கொள்கிறேன். நான் என்ன செய்வேன்? நான் என்ன செய்வேன்? என் ஆண்டவரே, காட்டி கொடுத்து விட்டு உம்மை நான் மீட்க முடியவில்லையே. அந்த சண்டாள குருக்கள் ஒரே பிடிவாதமாய் இருக்கிறார்களே. என்னை கூட பழி வாங்கிக் கொள்ளுங்கள், உம்மை விட்டுவிடு என்று கதறியும் நான் அவர்களிடம் நான் முறையிட்டும் அவர்களின் பேச்சை கேட்க மாட்டேங்கிறார்களே.
யுதாசே, எங்கு போனாலும் அங்க மாத்திரம் போகாதே.
என் ஆண்டவரே, உங்களுடைய முகத்தில் நான் எப்படி விழிப்பேன்?
ஊருக்குள்ளே நுழைய முடியவில்லையே.
உன் குருவை காட்டி கொடுக்க சரியான யோசனை. மறவாதே, எங்கு போனாலும் அங்க மாத்திரம் போகாதே.
ஊருக்குள் நுழைந்தாலும் இதோ குரு துரோகி வருகிறார், குரு துரோகி வருகிறார் என்று என்னை ஏளனம் செய்கிறார்களே.
30 வெள்ளி காசுக்காக என்ன ஆசைப்பட்டு
இந்த அற்ப காசுக்காக, இந்த 30 வெள்ளி ரூபாய்க்காக என் புத்தியை விலக்கி விட்டு விட்டேனே. என் புத்தியை விலக்கி விட்டு விட்டேனே. ஆண்டவரே, என்னை மன்னிப்பீரா? மன்னிக்கவே மாட்டீ, மன்னிக்கவே மாட்டீரா?
தீவினை மேல் தீவினை நான் செய்தேன் பாவி, வேதனையால் பாடுகின்றேன் எனக்கேது சாந்தி. தீவினை மேல் தீவினை நான் செய்தேன் பாவி, வேதனையால் பாடுகின்றேன் எனக்கேது சாந்தி. தீவினை மேல் தீவினை நான் செய்தேன் பாவி.
ஐயோ, நான் பாவியே.
நான் அருந்த நீ தந்த போஜனம் அது என் உண்ணாத பிரவேசனம். நான் அருந்த நீ தந்த போஜனம் அது என்பாது உண்ணாத பிரவேசனம். வஞ்சகனால் எனக்கெதற்கு அரியாசனம், வஞ்சகனால் எனக்கெதற்கு அரியாசனம். நான் வந்துவிட முடியாது சரியாசனம்.
ஆண்டவரே, எனக்கு எதற்கு உங்களுடைய சரியாசனம்?
கை கொடுத்த தெய்வம் உன்னை கை நீக்கினேன், உந்தன் கல்லையில முத்தமிட்டு காட்டினேன், கை கொடுத்த தெய்வம் உன்னை கை நீட்டினேன், உந்தன் கண்களில் முத்தமிட்டு குறி காட்டினேன், பையில் வெள்ளி காசு காசு ஆசையாகினேன், பையில் வெள்ளி காசுக்காக ஆசையாகினேன், அது பாவ சுமை என்று கண்டு மோசம் போயினேன்.
பை வெள்ளி காசுக்காக நான் ஆசைப்பட்டு மோசம் போனேனே.
மலைகளெல்லாம் வாழ்வு ஆத்தது, நீ மனித நல்ல மிருகம் என என கேட்டது. மலைகளெல்லாம் வாய் திறந்து என்னை பார்த்தது, நீ மனித நல்ல மிருகம் என என கேட்டது. நான் செய்த பிழையாலே உடல் நோகுதே, நான் செய்த பிணியாலே உடல் நோகுதே, அதை வாய் திறந்து சொல்ல முடிய மனம் நோகுதே.
நான் செய்த செயலை வாய் திறந்து சொல்லவும் நோகுதே என் மனம்.
தீவினை மேல் தீவினை நான் செய்தேன் பாவி, வேதனையால் பாடுகின்றேன் எனக்கு எது சாந்தி. தீவினை மேல் தீவினை நான் செய்தேன் பாவி.
ஆண்டவரே, நீர்தான் துரோகி, நீர்தான் ஆண்டவரே துரோகி, சுயநலவாதி நீதான். யூதாஸ், நான் காட்டிக் கொடுப்பேன் என்று தெரிந்தும் ஏன் என்னை தடுக்கவில்லை? ஏன் என்னை தடுக்கவில்லை? நீர்தான் துரோகி ஆண்டவரே, நீர்தான் துரோகி,
துரோகம் செய்த உனக்கு மன்னிப்பே கிடையாது.
நீர்தான் சுயநலவாதி ஆண்டவரே, நீர்தான் சுயநலவாதி.
பிசாசே, இங்க வா, வா, வா.
ஐயோ ஆண்டவரே, உம்மையே நான் வைத்து விட்டேன், உண்மையே நான் திட்டி விட்டேனா? ஐயோ, உண்மையை நான் திட்டி விட்டேனா?
இதோ கருங்காலி மரப்பட்ட மரம் இருக்கிறது, சீக்கிரம் வா, வா, வா.
நான் உயிரோடு இருப்பதே தவறு, என் ஆண்டவரை திட்டின இந்த முதலில் தவறு, இந்த உலகத்தில் வாழ்வதே தவறு. ஆண்டவரே, நான் சாவதுதான் மெய்.
மலைகளே,
நேரமாச்சு வந்து கொண்டு செல்லு.
நீங்களாவது வந்து என்னை
எவ்வளவு சந்தோஷம் அடைந்தீரே.
காட்டில் வாழும் மிருகங்களே, கொடிய பட்சிகளே, நீங்களாவது வந்து என்னை தின்று போடக்கூடாதா?
பாறக்கல்லும் மீதி கூட ஒன்றாலும் விட மாட்டேனையே. இப்ப உன் நிலைமைய பார். வா, நேரம் ஆயிருச்சு, வா சீக்கிரம்
பட்ட கருங்காலி மரமே, நீர் எப்படி ஒரு பலன் இல்லாமல் பட்டு போனாயே, அதை போல நான் 30 வெள்ளிக்காசுக்காக 30 வெள்ளி ரூபாய்க்காக ஆசைப்பட்டேன். உம்மை போல நான் பட்ட மரமானேனே, பட்ட மரமானேனே
சீக்கிரம் வா.
ஆகிவிட்டேனே. இப்படிப்பட்ட குருக்களோ இந்த உலகத்தில் வாழ்வதே தவறு.
இதோ கருங்காலி மரப்பட்ட மரம் இருக்கிறது, வா.
ஓ பட்ட மரமே, இதோ என்னை அழைத்துக் கொள். ஆண்டவரே, நான் இந்த உலகத்தில் வாழ்வது தவறு, தவறு. ஆண்டவரே, இதோ கருங்காலி மரத்தில் கன்னி மரத்திலே அந்த தூக்கு போட்டுக் கொண்டு இதோ நான் சாக போகின்றேன், சாக போகின்றேன். ஐயோ ஐயோ ஐயோ.
உமக்காக தயார் செய்த இந்த சிலுவை நீரே சுமக்க வேண்டும். சீக்கிரம் தூக்கு.
உமது திருமுகத்தில் இருந்த ரத்தக்கரை ஆறாய் ஓடுகிறது. நகையெல்லாம் துண்டு துண்டாய் கீழே விழுகிறது. அருமையாளர்களுக்கு ஆசீர்வதிக்க திருக்கரங்கள் கட்டுண்டு வருகிறது. தலைகளெல்லாம் துண்டு துண்டாய் கீழே விழுகிறது. ஆண்டவரே, உமக்காக இந்த வேதனைகள். மேரி பெற்ற தாய் மகனோ ஐயோ பராபரனே அநியாயமானயுதே. ஒன்றுமில்லா ஐயோ பராபரனே அநியாயமானயுதே. அண்ணல் சரே
ஆயிடுச்சு.
சிறைவாதை செய்தரையோ வடிந்த ரத்த முன்முகத்தில் வார்போனால் செய்தரையோ. ஐயோ
சீடர்களே, அவரை தூக்கி விடுங்கள்.
நண்பா,
நாம் அடித்த அடியும் உதைத்த உதையும் விதையெல்லாம் துண்டுகளாக உழுகிறது. ஆகையால் கல்வாரி போகும் கெட்டு போவார்கள். சீக்கிரம் இழுத்துச் செல்லுங்கள்.
ஆண்டவரே, அருமடியார்களுக்கு இன்னத்திட்டும் பசாதிகளை விரட்டியும் பாவிகளையும் சுத்திகரித்தும் பரலோக வாழ்வடையை நற்போதனை செய்து வந்த ஒரு திருக்கரங்கள் கட்டுண்டு வருகிறது. தலைகளெல்லாம் துண்டு துண்டாய் கீழே விழுகிறது. கண்களிரண்டும் பூஜ்யமாய் இருக்கிறது. இச்சிறிய வஸ்திரத்தால் உம்முடைய திருமுகத்தை துடைக்கிறேன் சுவாமி. இது என்ன ஆச்சரியம்! இவ்வுலகத்திலே யாரும் கண்டிடாததுமான கேட்டிடாததுமான அதிக உன்னத முகத்தை காட்டி பாருங்கள். வாருங்களே முகத்தை எல்லோரும் வாருங்களே. மனிதர்களுக்கா பாடுபட்டு இவர் வேதனையை எல்லோரும் வாருங்களே. ஆண்டவரே, நீர் படும் கஷ்டம் துன்பங்களையும் வேதனைகளையும் ஒரு மாதாவிடம் தெரிவித்தேன் சுவாமி.
சீடர்களே, கல்வாரி மலைக்கு சீக்கிரம் செல்ல இழுத்து வாருங்கள்.
நண்பா, அப்படியே சொல்லலாம் நண்பா.
எங்கே சுமந்து போகிறீர் சிலுவையை, எங்கே சுமந்து போகிறீர், எங்கே சுமந்து போகிறீர்? இந்த கனகம் தன்னில் அங்க முழுதுமாக ஐயோ என் இயேசுநாதா, எங்கே சுமந்து போகிறீர்? பாவினாலே வந்த சாவத்திலையோ தேவாட்டு குட்டியை திருப்பலியாக வைத்து எங்கே சுமந்து போகிறீர்? சிலுவையை எங்கே சுமந்து போகிறீர்? பாதகூலர்கையார் பட்டவரை போகாமல் பலனின்றியே சுமந்து பார சிலுவையை எங்கே சுமந்து போகிறீர்? சிலுவையை எங்கே சுமந்து போகிறீர்? தோல் பாதம் மறந்த தூக்கப்பலம் இல்லாமல் வாதனை கழித்திட வழியே நடந்து சென்று எங்கே சுமந்து போகிறீர்? சிலுவையை எங்கே சுமந்து போகிறீர்? பண்டையெல்லாம் நடுவில் மரத்தில் நின்று தழ்தரயூதர்கள் தாழ்த்திட வருவாய், எங்கே சுமந்து போகிறீர்? சிலுவையை எங்கே சுமந்து போகிறீர்? என் அருமை இரட்சகரே, கொடும் பாவத்தின் விஷமோ கோலத்திற்குள்ளாகி என்னை சிலுவை ரூபமாக செல்கிறார். ஆண்டவரே சுவாமி, இந்த கொடியை கண்டு சண்டாள செய்யும் பொறுமையாக கண்டால் என்னால் சகிக்க முடியவில்லையே. உத்தமை என்றுதான் நானாக தெரிவிக்கிறேன். தாயே.